Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து அரிசி மாவில் டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்க கேட்டாங்கன்னா வந்து டக்குன்னு 15 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தாலும் டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து அதில் தாளிக்கிற கரண்டி வச்சுக்கலாம். இப்போது தாளிப்பு கரண்டி நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்தேன். நீங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து 2 வரமிளகாவை நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். நான் வந்து ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துருக்கேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போது மாவில் வந்து நம்ம அந்த தாளித்து வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இப்படி ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போது இதை நல்லா கிண்டி விட்டாச்சு. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொழுக்கட்டை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு பிசைய முடியலன்னா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க கொழுக்கட்டை பதத்துக்கு. இப்போது இதை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது இதை இந்த மாதிரி உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி நல்லா ரெடியாக இருக்குது. இப்போது அதில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போது எல்லா உருண்டையும் இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இது வந்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அமுக்கும் போதே தெரியுது. பிச்சுனாலும் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.